அனைவருக்கும் வணக்கம். அறம் கலை கழகத்திலிருந்து ஆனந்த். இன்னைக்கு நம்ம நடைசாரி பயிற்சி என்னன்னு பண்ண போறோம். நடைசாரி அப்படிங்கிறது நம்ம தலையடி, நாடியடி, முன்பக்கம் வீச்சு, பின்பக்கம் வீச்சு, ஏற்றம் இறக்கம், அது எல்லாத்தையும் சேர்த்து பண்ணக்கூடிய முறை தான். முதல்ல சமநிலை, எல்லாருமே தயார் நிலை. இப்போ நம்ம நின்ற இடத்துல இருந்தே தலையடி வாரல் பண்றோம். தலையடி வாரல் இரண்டு பக்கம். இது செஞ்சு முடிச்சதுமே அப்படியே வலது பக்கமாக பின்னாடி திரும்புறோம். நாடியடி வாரல். திரும்பி நாடியடி வாரல். அடுத்து வலது பக்கமாக தலையடி பண்றோம். இடது காலை முன்னாடி வைக்கிறோம். இப்போ பின்னாடி நாடியடி வாரல். ஓகே, இப்போ இடது பக்கமாக தலையடியும் நாடியடியும். அடுத்து வலது பக்கமாக ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. சமநிலை. நன்றி, வணக்கம்.